வணக்கம், welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பிஸ்னஸ்க்கான முதல் டிப்ஸ். முதல் டிப்ஸ்னால் என்னென்னு கேட்டிங்கன்னா, நேர்மறையான எண்ணம். அந்த நேர்மறையான எண்ணம் இருந்தால் மட்டுமே நம்ம வந்து ஒரு நிலைக்கு போக முடியும். நம்மளால் இது செய்ய முடியுமா, முடியாதா, இதை இதை செஞ்சோன்னா அது நடக்குமா நடக்காதா, இந்த பொருளை தயார் பண்ணோன்னா அது விற்குமா விற்காதா, இந்த மாதிரியான எதிர்மறையான நினைப்புகள் இருக்கும்போது நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. அதுக்கு பதிலாக நாம் இதை செய்வோம், இது நம்மளால் செய்ய முடியும், இதை வந்து நம்ம உற்பத்தி பண்ணுவோம், உற்பத்தி பண்ணால் நம்மளால் விற்க முடியும் அப்படின்ற மாதிரி எண்ணங்களை வந்து நீங்கள் நேர்மறையான எண்ணங்களை அதிகமாக வளர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த நேர்மறையான எண்ணங்கள் யார் மூலமாவது நிறைவேறும். இது வந்து சைக்காலஜிக்கலாக ஒரு உண்மை. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதையே பற்றி இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம அதையே யோசித்துக்கிட்டே இருந்தோன்னா யார் மூலமாவது கடவுள் வந்து அதை நமக்கு நடத்தி கொடுப்பாரு. அதனால் நம்ம பிஸ்னஸ் செய்யணும்னு ஒரு கட்டம் யார்கிட்டையோ போய் வேலை செஞ்சு நம்ம ஒரு தொழிலாளியாக இருக்கிறத விட நாம் ஒரு பிஸ்னஸை தொடங்கினோன்னா நாமளால் ஒரு பத்து பேருக்கு வேலை கொடுக்குற நிலமைய நாம் உருவாக்க முடியும். அது நம்மளோட வேலை. நாம் நினைக்கிற அன்னைக்கு செய்வோம். நம்மளால் உடம்பு முடியலையா அதை செய்யணும்னு தேவையில்லை. இப்போ வேலைக்கு போகிறோம் அப்படின்னா கம்பல்சரி கண்டிப்பாக அது வந்து நம்ம வேலைக்கு தான் போய் ஆகணுன்ற ஒரு சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்படுவோம். அதனால பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு தொழிலை உருவாக்கிட்டோன்னா நம்ம வந்து நல்லபடியாக ரீச் பண்ண முடியும். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கு இல்லை ஒத்துக்கொள். அது உண்மைங்க. நமக்கான தொழிலை நாம் வந்து தேடிக்கணும். தேடிக்கிட்டோன்னா அதை வந்து நம்ம சக்ஸஸ் பண்ணி, நம்ம நிறைய தொழில் வாய்ப்புகள் இருக்குது. நம்ம எதையாவது எடுத்து ஒன்று செய்யணும்னு முடிவு பண்ணி செய்யும்போது புது புது புதுமையான விஷயங்களை வந்து அதில் செலுத்திக்கிட்டே இருக்கணும். இன்றைக்கி நாளைக்கு நாளைக்குன்ட்டு ஏதாவது ஒன்று புதுசாக பண்ணி புதுசாக நம்ம கொடுக்கும்போது நம்ம மக்கள்கிட்ட வந்து ரீச் ஆகும். எதையோ ஒன்று புதுசாக செய்யணும், அதையும் நம்ம சிறப்பாக செய்யணும். நம்மளால் முடியும் அப்படின்ற நம்பிக்கையை வச்சு செஞ்சோன்னா நம்மளால் எல்லாமே முடியும். நம்மளால் எதுவுமே முடியாது அப்படின்னு நினச்சோன்னா நம்மளால் எதுவுமே முடியாது. இதிலே பெண்கள்லாம் எல்லாமே சொல்லி சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே வீட்டில் இருப்போம். வீட்டில் இருந்து வேலை பார்த்து கொடுப்போம். ஹஸ்பண்டுக்கு, குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே சமைச்சு கொடுப்போம். அந்த ஹஸ்பண்ட் என்றைக்குமே நம்மளை பாராட்ட கூட மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு தேவையான எல்லாமே வந்து நம்ம செஞ்சு கொடுப்போம். சிலர் வேறு எல்லாருமே அப்படி இருக்கிறதில்ல. சில ஹஸ்பண்ட்ஸ் வந்து அவங்க அவங்க மனைவிமாரை நிறைய வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க, தூக்கி விடுறாங்க, அந்த மாதிரி இருக்காங்க. நாம் வந்து நாமளே துணிஞ்சு ஒரு பிஸ்னஸை செய்யணும்னு முடிவு பண்ணி நம்ம இறங்கிட்டோன்னா நமக்கான உதவிகள் வந்து அதுவே ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அவங்களுமே நம்மளை புரிஞ்சுக்குவாங்க. நமக்கான உதவிகளை வந்து செ செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு நமக்குன்னு ஒரு அடையாளத்தை நம்ம உருவாக்கிக்கணும்னு நினச்சோன்னா ஏதாவது ஒரு தொழில் செய்யணும். அந்த ஒரு ஏதாவது ஒரு தொழிலை செஞ்சால் தான் நமக்கான அடையாளத்தை வந்து நாம் உருவாக்கிக்கிற முடியும். ஏன்னா நாம் வாழ்ந்ததுக்கான அர்த்தம் என்னென்னா, நாம் வாழ்ந்ததுக்கு அர்த்தத்தை வந்து நம்ம நாலு பேருக்கு நம்ம வாழ்ந்ததை வந்து தெரியப்படுத்தணும். நமக்குன்னு ஒரு யூனிக்கான ஐடென்டிட்டியை வந்து உருவாக்கிக்கணும்னு. இன்னார் மனைவி, இன்னார் மகள் அப்படின்னு சொல்கிறத விட நமக்குன்னு ஒரு தொழில், நான் அந்த தொழிலை சுற்றின பின் அமைப்பை வந்து நாம் வந்து உருவாக்கிக்கணும். நான் கூட இந்த பிஸ்னஸ்குள்ளே வரும்போது எனக்கு நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருந்துச்சு. அப்போ நான் செய்யும்போது இவ்வளோ படிச்சுட்டு இதெல்லாம் இது ஒரு என்ன வேலைன்னு செஞ்சிட்ருக்கு, பைய பைய தூக்கிட்டாலே அந்த மாதிரியான நெகட்டிவ் கமெண்ட்ஸு நிறைய கொடுத்தாங்க. நமக்கே நம்ம மேலே ஒரு கான்ஃபிடென்ஸ் வராத அளவுக்கு அவங்க வந்து நம்ம நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுக்கும்போது நமக்கே நம்ம மேலே ஒரு கான்ஃபிடென்ட் போயிடுது. அந்த மாதிரியான நெகட்டிவ் கமெண்ட்ஸு கேட்கும்போது நம்ம வந்து அப்செட் ஆயிடவே கூடாது. எப்பயுமே யார் என்ன நெகட்டிவாக சொன்னாலும் நாம் அந்த இடத்துல நின்று ஜெயிச்சு காட்டணும். அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு இது. நம்மகிட்ட நம்மளை பற்றி நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுக்குறவங்க யாராச்சும் நமக்கு ஒரு பத்து ரூபாய் இல்லைன்னா என்னைக்காச்சும் கொடுக்க போகிறாங்களா? கிடையவே கிடையாது. நம்ம பையில் பணம் இருந்தால் மட்டும்தான் நமக்கு அது ஆச்சு. அதனால யார் என்ன சொன்னாலும் நமக்கான பாதையை உருவாக்கி நாம் போகும்போது கண்டிப்பாக நம்மளால் வந்து ஜெயிக்க முடியும். அவங்க என்ன செய்வாங்களோ, இவங்க என்ன சொல்லுவாங்களோ, இவ இவங்க ஏதாவது பேசிடுவாங்களோ அப்படின்னு அஞ்சிட்டே இருந்தோம்னா நம்மளால் எதுவுமே முடியாது. நம்மளால் எல்லாமே முடியும் அப்படின்னு துணிஞ்சு செய்யும்போது நம்மளால் எல்லாமே செய்ய முடியும். ஏன்னா நம்மளால் முடியாதுன்ற நெகட்டிவ் தாட் வந்துச்சுன்னா நம்மளால் எதுவுமே முடியாது. நம்மளால் முடியும் அப்படின்னு நம்புனோன்னா நம்மளால் முடியும். இது நடக்கணும், இது தான் நடக்கணும் அப்படின்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோன்னா மைண்டில் அதுதான் நம்ம நடக்கும். அதை நோக்கி தான் நம்ம போவோம், நம்ம பயணிப்போம். அப்படி தான் நான் நம்மளை பற்றி யார் என்ன பேசினாலும் அதை பற்றி நான் கேர் பண்ணிக்கிறவே மாட்டேன். நமக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நமக்கான ஒரு அமைப்பு எங்கெல்லாம் கிடைக்குதோ அதை எல்லாத்தையும் யூஸ் பண்ணி என்ன உங்களுக்குன்னு ஒரு சின்ன எந்த விதமான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைத்தாலும் எந்த நிமிஷத்தில் எப்போ கிடைச்சாலும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து நீங்கள் யூஸ் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. ஒரு சின்ன சந்தர்ப்பம் கிடைச்சாலும் அந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் உபயோகப்படுத்தி ஜெயிக்கணும். Thank you for வாட்சிங்.